இன்னைக்கு வந்து வேளாண் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க வேளாண் பட்ஜெட்டை நாங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க சார். பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யணும்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, இதெல்லாம் ஏதாவது செஞ்சாங்களா?
பயிர்க்கடங்கிற வார்த்தையே வரலையே.
வேளாண் budget இந்த போட்டிருக்காங்களே சார், இது என்ன ஆதரவா இருக்கு விவசாயிகளுக்கு?
இல்லை, இந்த வேளாண் பட்ஜெட்டில் அரைச்ச மாவை தான் அரைச்சிருக்காங்களே தவிர புதுசாக அவங்க எதுவுமே செய்யலை.
கடந்த அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி வே வேளாண் budget அந்த மாதிரி இது தொடர்பா வேளாண்மைக்கு செய்யறதுல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா? இங்க அதிகமா செய்யறாங்களா, குறைஞ்சு செய்யறாங்களான்னு ஏதாவது?
அதிமுக ஆட்சி விலையை உற்பத்தி செஞ்ச பொருளுக்கு அந்த ஒவ்வொரு விவசாயியும் விலை சொல்லி என்னைக்கு அதை சந்தைப்படுத்தி அதை வந்து அவனுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறான்னா அன்னைக்கு தான் அது உண்மையான வேளாண் பட்ஜெட்டாக இருக்க முடியும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு M S K bhakiyanathan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க சார்?
ஐயா வணக்கம். நல்லா இருக்குங்க.
ஓகே சார், இன்னைக்கு வந்து வேளாண் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க வேளாண் பட்ஜெட்டை நாங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க சார், உங்க கருத்து என்ன?
தமிழ்நாடு அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக வந்து பொதுத்துறை சார்ந்து வந்து budget போட்டிருக்கிறதால அதில் பிரித்து வேளாண் budget போட்டதை நம்ம வரவேற்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழக அரசு நாலாவது முறையாக வேளாண் budget போட்டதை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாய சார்பாக நம்ம ஆவலோடு வந்து அதை வந்து நம்ம வரவேற்கிறோம், எதிர்பார்க்கிறோம்.
ஓகே,
ஆனால் எதிர்பார்த்த விஷயங்கள் இருக்கான்னா இல்லை.
என்ன எதிர்பார்த்தீங்க, என்ன இல்லாம இருக்கு?
இப்போ அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி வந்து குவிண்டால் ஒன்றுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
கரும்பு டன்னுக்கு வந்து நாலாயிரம் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க.
ம்
உச்சபட்சம் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயியும் வந்து கடனும் கப்பையும் வாங்கி விவசாயிகள் படுற கஷ்டத்துக்கு சொல்லனா துயரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
உற்பத்தி செலவு கூடுதல், மூலதன செலவு கூடுதல், விளைபொருட்களுக்கு ஒரு உரிய விலை கிடைக்கல.
ம்
எம் எஸ் சுவாமியினுடைய அறிக்கையின்படி நாலாயிரத்தி ஐநூறுரூவா குவிண்டால் ஒன்றுக்கு கொடுக்கணும்.
ம்
இன்றைக்கி தமிழக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ நான் ஒரு கிலோ நெல் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்க வேண்டிய நெல் வெறும் இருபத்தி ஒரு ரூபா முப்பது பைசாவுக்கு விற்கிது.
ம் ம்
அப்புறம் எப்படி எங்களுக்கு வந்து இது வரலாற்று சிறப்புன்னு நாங்கள் சொல்ல முடியும்?
இல்ல, இந்த திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஐம்பத்தஞ்சு வாக்குறுதிகள் வேளாண்மை மற்றும் விவசாயத்துக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க?
இல்லை, மற்ற விஷயங்கள் அவங்க வந்து வாக்குறுதி நிறைவேற்றுறாங்க, நிறைவேற்றாமல் போகிறாங்க, அதை பற்றி நமக்கு வந்து அது கருத்து சொல்கிறாங்க இது இல்லை. விவசாயிகள் சார்ந்து செய்ய வேண்டியது வந்து எப்படின்னா, எங்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் கொடுக்கணும், உத்தரவாத சட்டம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும்னு எதிர்பார்த்தோம்.
ம். ம்.
இன்றைக்கி நடக்கிற சூழ்நிலையில் க தென் மாவட்டங்களில் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கடுமையான வறட்சி, இப்போதைக்கு வந்து பருவம் தவறிய மழையினால் வந்து கடுமையான பாதிப்பு.
ம்.
இந்த சூழ்நிலையில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையில் விவசாயத்தை சார்ந்து விவசாயிகளுக்கு வந்து கடன் தள்ளுபடி இருக்கும். அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து குறிப்பாக நம்ம மத்திய அரசாங்கத்தையே சொல்லிக்கிட்டு இருக்காமல் மாநில அரசாங்கம் முன் முயற்சியாக முதல் முயற்சியாக இன்றைக்கி இந்த வேளாண் பட்ஜெட்டில் குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம்.
ம். ஏதாவது இந்த தென் மாவட்டங்களே எல்லாத்துக்கும் தெரியும் சார், அந்த டிசம்பர் மாசம்லாம் ஒரு பயங்கரமான வெள்ளம் வந்தது. அந்த திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளெல்லாம் அதிகமான வெள்ளம் வந்தது. இங்க வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யணும்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஏதாவது செஞ்சாங்களா?
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பயிர்க்கடங்கிற வார்த்தையே வரலையே.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நிவாரணம் வந்து தீர்வாகாது, பயிர்க்கடன் தள்ளுபடி கொடுக்கணும்.
ம். எவ்வளவு கொடுத்துருந்தாங்க நிவாரணமா?
இப்போ வந்து உங்களுக்கு தேசிய வேளாண் காப்பீடு திட்டத்தில் வந்து முழுமையான ப பலன் கிடைக்கணும்னா தேசிய வேளாண் காப்பீடு திட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தா தான் அவனுக்கு கட்டுப்படி ஆகும்.
ம். ஓகே.
இன்றைக்கி ஒரு ஏக்கருக்கு பத்து மூடையும் பாஞ்சு மூடையும் வச்சுட்டு அறுத்து அறுவடை பண்ணியிருந்தான்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு மிஷின் வந்து வேலை பார்க்குது.
ம்.
எப்படி கட்டுப்படி ஆகும்?
ம்.
அவனுடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு, ஒரு நாள் வாழ்வாதாரம் எப்படி, அவனுடைய பொருளாதாரத்தை மீட்டுக்கிறது எப்படி? இந்த வேளாண் பட்ஜெட்டில் இவங்க வந்து அடிப்படை ஆதார விலையை இவ்வளோ தான் கொடுத்துருக்கணுமே தவிர அதிலிருந்து இவங்க வந்து கை நழுவிட்டாங்க.
ம். வேளாண் budget இந்த போட்டிருக்காங்களே சார், இது என்ன ஆதரவா இருக்கு விவசாயிகளுக்கு? எந்த விஷயத்துல ஓரளவுக்காவது பரவாயில்ல அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
இல்லை இப்போ நம் இல்லை இந்த வேளாண் பட்ஜெட்டில் அரைச்ச மாவை தான் அரைச்சிருக்காங்களே தவிர புதுசாக அவங்க எதுவுமே செய்யலை.
அது மாதிரி ஏதாவது இருக்கா? ம். ம்.
குறிப்பாக வந்து தென் மாவட்டத்தில் வந்து ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகரில் வந்து நெல்லுக்கு அடுத்து கடுமையாக வந்து மிளகாய் பயிரிடுறோம்.
ம்.
இந்தியாவில் முப்பத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் வந்து இந்தியா சார்பாக வந்து மிளகாய் வந்து கொள்முதல் பண்ணுறாங்க.
ம்.
ஆறில் ஒரு பகுதி தென் மாவட்டத்தில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கொடுக்குறோம்.
ம்.
அப்போ இன்றைக்கி மிளகாய்க்கு தேவையான விஷயங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கணும், மிளகாய்க்கு வந்து குறைஞ்சபட்ச ஆதார விலை கொடுக்கணும்ல.
ம்.
அந்த அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லையே.
ம்.
மிளகாய் மண்டலம் அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் அரசாங்கம் வந்து அந்த விளைபொருட்களை கொள்முதல் பண்ணணும்ல. அப்படி வேளாண் வேளாண் பட்ஜெட்டில் ஏதாவது புதுமையை சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதில் வரவேற்றிருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி வரவேற்கக்கூடிய அம்சம் அதே மாதிரி இப்போ கரும்புக்கு நாலாயிரம் தரமாட்டாங்க, நாலாயிரம் தரலை.
ம்.
ஊக்கத்தொகை இன்சென்டிவ் கொடுக்குறோம். ஊக்கத்தொகை இன்சென்டிவ்ங்கிறது அது விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தையோ அவங்களுடைய பொருளாதாரத்தையோ உயர்த்தாது.
ம்.
இவங்க இப்போ எப்போ கொடுப்பாங்கன்னா ஆட்சி முடியும் தருவாயில் அல்லது ஆட்சி அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும்போது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
அது வாக்குகளுக்காக.
ஆமாம், ஏன்னா வந்து இப்போ இன்றைக்கி வந்து இப்போ உங்கள் உண்மையிலேயே வந்து தமிழக விவசாயிகள் மீது அல்லது வந்து தமிழகத்தினுடைய இருக்கிற பொதுமக்களுடைய எல்லாரும் சேர்ந்து தான் ஒட்டுமொத்தம் வாக்கு போட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து வெற்றி பெற்று ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையை வந்து குறைஞ்சபட்ச ஆதார விலை. மற்ற மாநிலங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட விவசாயிகளுக்கு என்னென்ன வசதிகள் தேவை அவ்வளோ செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
அண்டை மாநிலங்கள் ஃபுல்லாகவே வந்து குறிப்பாக நீங்கள் தெலுங்கானா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு விவசாயி பயிர் செஞ்சுட்டாருன்னா அப்போவே அவர் அக்கௌண்ட்டில் ஒரு பத்தாயிரம் வந்துடும்.
ம்.
அப்படி ஏதாவது புதுமையான திட்டம் சொல்லுங்களேன் நீங்கள். இந்த என்ன தமிழக அரசு இதை வந்து புதுமையை கொண்டு வந்திருக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் ஒன்றும் இல்லையே.
இல்ல, பட்டதாரி இளைஞர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அந்த மானியம் அதுக்கு ஒதுக்கி இருக்காங்களாமே.
அது அதுக்கு இப்போ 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 பண்டு இப்போ சொல்லியிருக்கிறாங்க, அது கடந்து வரட்டும் அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு அந்த அதே பண்டு கொடுக்குறாங்களா, அதுக்கு வேறு ஏதாவது மாற்றி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கடந்த அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி வே வேளாண் budget அந்த மாதிரி இது தொடர்பா வேளாண்மைக்கு செய்யறதுல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா? இங்க அதிகமா செய்யறாங்களா, குறைஞ்சு செய்யறாங்களான்னு ஏதாவது?
அதிமுக ஆட்சியை ஒப்பீடு பண்ணோம்னா வந்து ரொம்ப காலகட்ட நீண்ட கால திட்டம் வந்து காமராஜர் காலத்தில் ஆரம்பித்தது வந்து காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம்.
ம்.
அதை வந்து மீண்டும் வந்து எடப்பாடி தான் கா ஆரம்பித்தார். அந்த திட்டம் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அந்த கிடப்பில் கிடக்குது.
ம்.
இப்போ காவேரி வைகை குண்டாறு இணைப்பு கிருதுமாலை இணைப்பு செஞ்சுட்டாலே ஏழு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு லட்சம் ஏக்கர் வந்து பயன்பெறும்.
ம்.
அந்த அது அந்த திட்டத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை.
ம்.
அதே மாதிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை பற்றி எதுவுமே இதில் வரலை.
ம்.
கூத்தன் கால்வாய் பற்றி வரலை. இல்லது தமிழக நதிகளை இணைச்சி அதுக்காக நாங்கள் சிறப்பு நிதி கொடுக்குறோம்னு சொல்லலை. அதே மாதிரி ப ப பருத்திக்கு உற்பத்தி செய்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து விலை தர்றோம் அப்படின்னு மாதிரி சொல்லலை.
ம்.
ஏதோ பொத்தாம் போது பொதுவாக்களை வந்துட்டு உங்களை வந்து இந்த வேளாண் பட்ஜெட்டை நகர்த்தி போயிருக்காத தவிர இதனால் வந்து விவசாயிகளுக்கு எந்த பயன்பாடும் இல்லை, விவசாயினுடைய வாழ்க்கை தரத்துக்கு உத்தரவாதமும் இல்லை.
ஓகே சார், இந்த தமிழ்நாடு நதிகள் இணைப்புன்னு சொல்றீங்களே, தொடர் கோரிக்கையாவே இருக்கு. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் ஏன் வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் இப்போ நம்ம காவேரியை பற்றி பேசுகிறோம், மேகதாத்தை பற்றி பேசுகிறோம்.
ம்.
இப்போ மேகதாதுல தண்ணி கொடுக்கல பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம். காவேரியில் அளவுக்கு அதிகமான தண்ணி வருது.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட வந்து நூறு டிஎம்சி தண்ணீர் வேஸ்ட்டாக கடலில் கலக்குது, கொள்ளிட ஆற்றம் வழியாக போயிடுதுன்னு எல்லா வரலாறுலையும் படிக்கிறோம்.
ம்.
அதை ஏன் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கு, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
அதுக்கான திட்டம் உங்களுக்கு இருக்குதானே செய்யுது. திருச்சி மாயனூரில் அணை கட்டியிருக்கிறியே, அதிலேருந்து நீங்கள் வந்து வெள்ளாறில் மட்டும் திறந்து விடலாம், குண்டாறை இணைக்கலாம், குண்டாறுலேருந்து வெள்ளாறு கொண்டு போகலாம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் புதுக்கோட்டையிலேருந்து சிவகங்கையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஏக்கர் பயனடையுமே.
ம்.
அதை பற்றி சிறப்பு திட்டம் போடுங்களேன், அதை இப்போ வழி நடைமுறைப்படுத்துங்களேன், உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கீம்ஸ் இல்லையே.
ஓகே சார், இந்த தொடர்ச்சியா வந்து நாங்க கேள்விப்படுறது என்னன்னா, குறிப்பா சவுத் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்துல தாமிரபரணி ஆற்றெல்லாம் வந்து ரொம்ப மாசா இருக்கு, அதை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு தொடர்ந்து மக்கள் வந்து ஒரு கன்சர்னாவே சொல்லிட்டு வர்றாங்க. அதெல்லாம் பத்தி ஏதாவது இந்த வேளாண் budget ல இருக்கா?
இல்லை, அது ஆறுகளை வந்து இப்போ பெரும்பாலும் வந்து நதிகளில் அரசுக்கு சொந்தமான இடங்கள்ல அல்லது பொதுமக்கள் பயன்படுற இடங்கள்ல யாருமே வந்து அதை வந்து அசுத்தப்படுத்துறது, அதை வந்து கொச்சைப்படுத்துறது இந்த பெருவாரியை போய்க்கிருக்கு.
ம்.
பாண்டிய மன்னனுடைய மரபு தான் தமிழ்நாட்டில் முதல் அரசன் வந்து பாண்டியன் தான். அவனுடைய அவனுடைய வழித்தோன்றல்கள் தான் கம்மா வெட்டினா, குளம் வெட்டினா, கோயிலை கட்டுனா. அவன் கட்டின கோயில் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் ஒரு கல்லை கூட எடுக்கலை.
ம்.
அவன் எந்த இயற்கை வளத்தையும் கெடுக்கலை.
ஓகே.
இன்றைக்கி மக்களாட்சி என்றைக்கு வந்துச்சோ இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து மலையை உடச்சி விட்டோம், ஆற்றை காணாமல் பண்ணிவிட்டோம். கிட்டத்தட்ட தென் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் ஏரி வந்து இருக்குது.
ம்.
அந்த அந்த ஏரியெல்லாம் வந்து நீர்வளத்துறையின் கீழே, பொதுப்பணித்துறையின் தனியாக ஒரு துறை இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து வந்து யூனியன் கண்மாய்ங்கிறது வந்து வீடியோ கண்ட்ரோல் இருக்கும்.
ம்.
அந்த கண்மாயெல்லாம் எங்கே பார்த்தாலும் சீமக்கருவில் தான் கிடக்கு, எங்கே பார்த்தாலும் வந்து முட்புறா தான் இருக்குது, எங்கே பார்த்தாலும் காட்டு செடி தான் கிடக்கு. அதெல்லாம் வந்து நீர் சேமிக்கக்கூடிய இடம். அதை பற்றி இணைச்சி அதை ஒரே துறைக்குள்ள கொண்டு வந்து இணைச்சி வெளியில் போகிற வேஸ்ட்டாக போகிற இந்த தண்ணியெல்லாம் சேர்த்து விட்டாலே ராமநா எங்களுக்கு நீர் தேவையை கொடுத்தாலே நிதியும் வேண்டாம், நீங்கள் எதுவுமே வேண்டியதில்லை.
ம்.
விவசாயம் மட்டும் தண்ணி வேணுமே, அதான் பிரதான கோரிக்கை.
ஓகே சார். ஓகே சார், நீங்க இவ்வளவு தூரம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா திமுக என்ன சொல்றாங்கன்னா, வரலாற்று சிறப்புமிக்க budget இது, இந்த மாதிரி வந்து உழவர்களுக்கு எந்த ஆட்சியுமே இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படாது, இதுலயே வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க எவ்வளவு திமுக விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, யூபிஐ ஒன்றில் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணிய வரலாறு இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து நீங்கள் இப்போ எத்தனை கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
ம்.
பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணுக்கு விவசாயிகள் வந்து தொடர்ந்து மூன்று வருஷம் வந்து கடுமையான பஞ்சம்.
ம்.
அதுக்கடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத மழை, இது விவசாயிகள் வந்து பாதிக்கப்படாத சூழலுங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் அவருடைய வாழ்மை உடைமை இருந்து வருமானத்தை இழந்து தவிக்கிற சூழ்நிலையில் நிவாரணம் மட்டும் கொடுத்தா போதும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்.
பயிர் காப்பீடு திட்டம் கொடுக்கணும், அதில் உள்ள தொகையை கொடுக்கணும், நீங்கள் தனியாக இண்டிபெண்டாக கொடுக்க வேண்டிய நிதி இருக்குது கொடுக்கணும். அதை விட்டு இன்சென்டிவ் ஊக்கத்தொகைங்கிறது வந்து பொருளாதாரத்தையும் அவன் வாங்கின கடனையும் அடைக்க முடியும்.
ஏன்னா ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் போய் நகைக்கடன் வாங்கியிருந்தா வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி கிடைக்காதுன்னுலாம் வந்து சொன்னாங்க இல்லையா?
அந்த அந்த இதில் வந்து எப்படின்னா அதில் தவறான புரிதல் வந்து தமிழக அரசுக்கு வந்துருச்சு. இப்போது எப்படின்னா வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்குகிற அரசு ஊழியர் வந்து சொகுசாக வந்து வண்டியில் வந்து இலவசமாக பயணம் பண்ணலாம்.
ம்.
அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கிற ஏழை விவசாயி ப பயணம் பண்ணுனா அவனுக்கு பயணச்சீட்டு வாங்கணும்.
ம்.
அப்படி தான் வந்து இங்கே ஒரு சில அதிகாரிகளுடைய சரியான புரிதல் இருக்குது.
ம்.
இப்படிப்பட்ட அதிகாரிகள் இருக்கும்போது நம்ம என்ன செய்ய, அதிகாரிகள் அரசுக்கு தவறான தகவலை கொடுக்குறாங்க. பல லட்சம் விவசாயிகள் கொடுக்கலாம்ல.
விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிற
விவசாயிகள் ஏன் விவசாயிகளுக்கு பஸ்ஸில் போனால் வந்துட்டு விவசாயிகள் போனால் வந்துட்டு அது என்ன அது என்ன ரொம்ப நான் போக்குவரத்து கழகம் நட்டமாயிருமா?
ம்.
பல லட்சம் விவசாயம் இப்போ சம்பளம் வாங்குகிற அரசு அதிகாரி இப்போ வண்டியில் ஃப்ரீயாக தானே போகிறாங்க.
ம்.
அப்போ ஒரு ஏழை விவசாயி டிக்கெட் வாங்கிட்டு தானே போகிறான்.
விவசாயிகள் எ- நிறைய பேர் இருப்பாங்கல்ல சார், எல்லாத்துக்கும் எப்படி கொடுக்கறது?
ஒரு திட்டம் கொண்டு வந்தால் நீங்கள் எல்லாருக்கும் பயனடைகிற மாதிரி கொண்டு வாங்க.
ம்.
ஒரு சாராருக்கு மட்டும் கொடுக்குறீங்க, எல்லா அப்போ எல்லா ஆண்களும் கொடுத்துருங்களேன்.
இப்ப எல்லா பெண்களுக்கும் வந்து ஃப்ரீ பஸ் விட்டதுனால பெரிய இழப்பு ஏற்படுதுன்னுலாம் சொல்றாங்க. அப்ப விவசாயிகளுக்கும் வந்து எ- எல்லாமே இலவசமா கொடுத்துட்டா பயணமெல்லாம்.
இந்த நாட்டை கட்டமைக்கிறதே விவசாயிகள் தானே.
ம்.
நீங்கள் பதினஞ்சு கோடி விவசாயிகள் வந்து இந்தியாவில் இருக்கிறோம்.
ம்.
உலகம் முழுவதும் கொரோனா வந்துருச்சு.
ம்.
கொரோனா இருக்கும்போது எல்லாருடைய பொருளாதாரமும் கீழே போயிடுச்சு. இந்தியாவுடைய பொருளாதாரம் மட்டும் தூக்கி தூக்கி நிற்குது. ஒவ்வொரு அரசு அதிகாரியும் மாஸ்க்கு கட்டிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு சமூக ஆர்வலரும் வீட்டை விட்டு தெருவுலேயே வரலை.
சரி.
எந்த விவசாயத்தை வந்து வீட்டில் இருந்தானா? எல்லா விவசாயமும் காட்டில் தானே விவசாயம் பார்த்தான்.
ம். ம்.
அதனால தான் ஏழு புள்ளி ரெண்டு வந்துச்சு. அப்போ இந்தியனுடைய பொருளாதாரத்தை யார் உயர்த்துறது?
ம். அதற்கான உரிய அதற்கான உரிய மதிப்பு இன்னும் கிடைக்கலங்கிறீங்க.
விவசாய விவசாயம் இல்லைன்னா நாடு இல்லை சார்.
ம்.
விவசாயம் இல்லைன்னா பொருளாதாரம் இல்லை. விவசாயம் இல்லைன்னா எந்த கட்டமைப்பும் இல்லை.
ஓகே.
அதனால் வந்து விவசாயிகளை வந்து ஏன் வந்து ஒவ்வொரு மன்னராட்சிகளும் மன்னர்களும் வந்து தலைவனையும் ஏற்றுக்கிட்டான்னா விவசாயம் இல்லைன்னா எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ அந்த சூழல் இருக்கும்போதில் வந்து இப்போ இருக்கிறது வந்து எப்படின்னா இருக்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறாங்க, நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
உண்மையிலே விவசாயிகளுக்கு என்ன தேவை, என்ன விஷயம் பண்ணணும்? இன்றைக்கி உரம் உர விலைகள்லாம் கடுமையான ரேட்டுக்கு போயிடுச்சு.
ம்.
இப்போ அதெல்லாம் சரி பண்ணணும். இப்போ தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது.
ம்.
அது மழை பெஞ்சாலோ அல்லது வந்து பயிர் கருகி போயிட்டாலோ அல்லது வந்து அதிகமான இயற்கை இடர்பாடுகள் வந்துட்டாலோ வந்து என்ன செஞ்சிடணும்னா வந்து அதுக்காக தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டத்தில் விவசாய ஒரு பிரீமியம், தமிழ்நாடு அரசாங்கம் பிரீமியம், மத்திய அரசு ஒரு பிரீமியம் சேர்ந்து கொடுத்துட்றோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடியே தேசிய வேளாண் காப்பீட்டு நிறுவனம் என்ற கார்பரேட் நிறுவனம் வாங்கிட்டு போயிடுது.
ம்.
நீங்கள் ஏன் தமிழ்நாடு அரசாங்கமே தேசிய வேளாண் காப்பீட்டு கொள்கையை நீங்களே பயன்படுத்தணும் தானே?
ம்.
அந்த திட்டத்தை நீங்களே செயல்படுத்தலாமே, விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்களை செய்யலாமே.
ஓகே. ம்.
அதிகபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் விவசாயிகள் கொடுத்துருக்கிறீங்க, நாலாயிரம் கோடி யார் எடுத்து போயிட்டா?
ம்.
இப்போ இப்போ அந்த காப்பீடு நிறுவனம் எடுத்துகிட்டு போயிடுது.
ம்.
இந்த காப்பீடு நிறுவனம் எடுக்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் ஏன் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க?
ஓகே.
நீங்களே அதை பண்ணலாமே, தமிழ்நாடு அரசாங்கமே பண்ணலாமே.
ஓகே சார், நிறைய விவசாயிகள்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, உழவர் சந்தைகள்லாம் இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் தான் வந்து அஹ், இயங்கணும்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து தவறு, இதெல்லாம் ஒட்டுமொத்தமா மாத்தணும், விலையை வந்து நாங்களே நிர்ணயிக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த வேளாண் பட்ஜெட்ல அது மாதிரி ஏதாவது இருக்கா?
விலையை உற்பத்தி செஞ்ச பொருளுக்கு அந்த ஒவ்வொரு விவசாயியும் விலை சொல்லி என்னைக்கு அதை சந்தைப்படுத்தி அதை வந்து அவனுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறான்னா அன்றைக்கி தான் அது உண்மையான வேளாண் பட்ஜெட்டாக இருக்க முடியும்.
ம்.
ஏன்னா அப்போதே அவனுக்கு லாபகரமான விலை கிடைக்கும்.
ஓகே.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கேட்குறோம்?
ம்.
தக்காளி விலை வந்து பத்து ரூபாய்க்கு இருக்கும்போதில் வந்து தக்காளியை வந்து எத்தனை ஆடு மாடு கொட்டி போடுறோம், எத்தனை சுத்தம் வெளியில் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சது எதுக்கு வெளியில் போடுறோம்?
ம்.
அதை நீங்கள் சேமித்து வச்சு சேமிப்பு கிடங்குல வச்சுருந்து அதை நீங்கள் ஏதாவது மதிப்பு கூட்டி ஏதாவது பொருள் த அரசாங்கம் செய்யலாம்ல, அதுக்கு முன்னேற்பாடு என்ன இருக்குது?
ம். ஓகே.
அப்போ குறைஞ்சபட்ச ஆதார விலை வேலை வேணும்னா நாங்கள் வந்து இன்றைக்கி டெல்லியில் போராடுறதுக்கு என்ன காரணம்?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்து என்ன செய்கிறோம், எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்ச ஆதார வேலை வேணும்னு கேட்குறோம்.
ம்.
அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அரசாங்க ஊழியர்கள் சம்பளம் குறைஞ்சிருச்சா?
ம்.
இல்லை பொதுத்துறை நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடிய ஊதியம் பயணப்படிலாம் குறைஞ்சிருச்சா?
ம்.
இந்த விவசாயத்தை பற்றி யாராவது நினச்சி பார்த்தீங்களா?
ம். சார் அதான் சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விவசாயிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, தக்காளி விலை நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு வித்தப்பெல்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து குறை சொன்னாங்க. எல்லாருமே வந்து பாக்குறாங்க. ஆனா ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு விற்கிறப்போ எங்களை யாருமே நினைச்சு பாக்குறது இல்லை அப்படின்னு சொன்னாரு.
அதே உண்மை.
ம்.
இப்போ நீங்கள் கொள்முதல் பண்ணுறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் நெல்லுக்கு அடுத்து மிளகாய் வந்து கடுமையான அளவில் தென் மாவட்டம் முழுவதும் நாங்கள் வந்து பயணிக்கிறோம், விவசாயம் பண்ணிக்கிருக்கோம்.
ம்.
இந்த விவசாயம் பண்ணும்போது வந்து அதில் புற்றுநோயை குணப்படுத்துகிற செல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி உலக ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லுது.
ம்.
அப்படிப்பட்ட மிளகாயை நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணுங்கள். மிளகாயை அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்குன்னு ஒரு அதிகாரம், முழுமையான அதிகாரம் கொடுத்துருக்குறோம்.
ம்.
அரசாங்கம் விவசாயிகள் விளைவித்த பொருள்களை உரிய விலை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
அந்த அந்த பல பொருட்களுக்கெல்லாம் வந்து அந்த ஜிஐ டேக் மாதிரி கொடுத்துருக்காங்களாமா?
இன்னைக்கு வரைக்கும் வரல சார்.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறாங்க?
இல்ல இன்னைக்கு வேளாண் பட்ஜெட்ல இது பண்ணிருக்காங்களே சார்.
இல்லை எந்த பொருளுக்குன்னு சொல்லுங்கள், எந்த பொருளுக்கு என்ன விலைன்னு சொல்லுங்கள். இந்த எந்த பொருளுக்கு மிளகாய்க்கு என்ன பொருள் கொடுத்துட்டோம், அல்லது வந்து நாங்கள் வந்து எள்ளுக்கு கொடுத்துட்டோம், அல்லது வந்து இப்போ நவதானியங்களுக்கு கொடுத்துட்டோம்.
அந்த அந்த புவிசார் ஏதோ அந்த டேக்னு சொல்லுவாங்கல்ல, ஜிஐ டேக்.
புவிசார் குடியேறு வந்து மண்ணை சார்ந்தது, அந்த ம மரத்தை சார்ந்தது, அந்த நிறத்தை சார்ந்தது, அந்த வ வணிக அமைப்பு இல்லை.
ம். ஓகே ஓகே ஓகே.
புவிசார் குறியீடுங்கிறது வணிக ரீதியில் இல்லை, அந்த அந்த ஜெனட்டிக் அது மரபு வழியாக வந்தது.
ம். ம்.
அதுக்கு அதுக்கு நாங்கள் போராடி தான் வாங்கியிருக்கோம். அது யாரும் வாங்கலை. விவசாயிகள் போராடி குண்டு மிளகாயில் இவ்வளோ சக்திகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது, இதுக்கு வந்து நீங்கள் புவிசார் குறியீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசுகிட்ட கேட்டு போராடி வாங்கினதில் அதை புவிசார் குறியீடு.
ம். ஓகே சார், இந்த பட்ஜெட்லேயே வந்து எதுவுமே இல்லை, எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஆதரவா இல்லை அப்படின்னு சொல்றீங்க. பெரும்பாலானவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகளுக்கு திமுக எதிராக இருக்குது, இங்க சிப்காட்டுக்கு எதிராக போராடின விவசாயிகள் மேலெல்லாம் குண்டாஸ் போட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லாதது வரைக்கும், விவசாயிகளுக்கு ஆதரவா எந்த ஒரு ஒரு திட்டங்கள் இல்லாத வரைக்கும் விவசாயிகளுக்கு திமுக எதிராக இருக்கான்னு சொல்றாங்க. இந்த கூற்றை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அது வைகை படுகை மாவட்டம்.
ம்.
இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்கன்னா, அது வந்து ஒரு வறட்சி பகுதி, அது தண்ணியில்லா காடு
ஆமா. இல்ல அப்படிதான் நாங்க கே கேள்விப்படுறோம்.
அப்படின்னு ஒரு சினிமா எடுத்துகிட்டா நீங்கள் சினிமாக்காரர்கள் நம்புறீங்க.
ம்.
நாங்கள் அந்த மண்ணை சார்ந்தவங்க, நாங்கள் அந்த பகுதியில் இருக்கிறோம். அங்கே வந்து ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேரில் விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
தமிழகத்தில் திருத்துறைப்பூண்டிக்கு அடுத்தபடியாக நில உடைமை சமூகம் ராமநாதபுரம் மண்.
ம்.
இந்த ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து கீழே வந்து நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் ஒரு கிலோ நெல் எடுத்துக்கோங்க, அதனுடைய அடர்த்தியும் அதனுடைய வீரியத்தன்மையும் ராமநாதபுரத்தில் விளையிற நெல்லுக்கும் வந்து உறுதித்தன்மையும் பாருங்கள்.
ம். ம்.
ராமநாதபுரத்தில் விளையிற மட்டும் தனியாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? இயற்கை வளம் இருக்குது, கனிம வளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ என்ன பிரச்சனை இல்லைன்னா மழை போதிய மழை இங்கே இல்லை.
ம்.
பெய்கிற மழை தண்ணியை சேமிக்க வைக்கிறதுக்குள்ள கட்டமைப்பு இருக்குது. ஆனால் அதை செய்கிறதுக்கு அரசாங்கம் முன் வரலை, அது காலம் தாழ்த்திட்டே போயிடுது.
ம்.
இப்போ இந்த சூழ்நிலையில் இப்போ இப்போ தனியார் அமைப்புகள் கார்பரேட்டுக்கெல்லாம் என்ன செய்யுதுன்னா, அதானி குழுமம் கிட்டத்தட்ட வந்து அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான ஏக்கர் வாங்கி போட்டிருக்கான்.
ம்.
அவன் என்ன ஒரு பக்கம் சோலார் பேனல் போட்டிருக்கான், ஒரு பக்கம் வந்து வாங்கி சும்மா வெறும் காட்டுக்குள்ள போட்டிருக்கான்.
ம்.
இதில் ஃபுல்லாக வந்து என்ன செய்கிறான்னா வந்து விளைநிலங்களை போட்டிருக்கான்னா கேள்வி கேட்பாடு இல்லை. இப்போ கேரளாவில் என்ன ஒரு சட்டம் வச்சுருக்காங்கன்னா, விளைநிலம் இல்லாமல் மூணு வருஷம் இருந்துச்சுன்னா திரும்ப அவனே கோ கவர்மெண்ட்டே ஆக்குபை பண்ணிக்கிறான்.
ம்.
அது ஏன் என்ன விளைநிலம், அது இருக்கா இல்லையா?
என்ன சார் விளைநிலங்கள்லாம் மூணு வருஷமா?
மூணு வருஷம் வரைக்கும் வந்து என்ன செய்யணும்னா வந்து விளைநிலமாக இல்லையா அல்லது நீ பிளாட்டாக போட்டுக்கிறியா, அது என்ன வகையை சார்ந்திருக்குன்னு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு.
ஓ! இங்க அந்த மாரி இல்ல.
அப்படி இல்லைன்னா அம்பாள் எடுத்துகிட்டு போயிடுவான்.
இங்க அந்த மாரியெல்லாம் எதுவும் இல்ல.
இங்கே தமிழ்நாட்டில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, குறிப்பாக நீங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழே வந்து கேஸ் இருக்குது, மீத்தேன் இருக்குது, ஈத்தேன் இருக்குது அப்படின்னு வானியல் ஸ்டேட்டஸ் பிக்சருடைய படம் இருக்குது. அப்போ கார்பரேட்டர் ரகசிய ஒப்பந்தம் போடுறான்.
ம்.
கொண்டு போயிட்டு இன்றைக்கி ஹைட்ரோ கார்பன் ராமநாதபுரத்தில் கொண்டு வர்றதுக்கு கடுமையாக முழு முயற்சி இருக்குது. ஹைட்ரோ கார்பன் கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசாங்கம் சிக்னல் கொடுத்தாச்சு.
ம்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் யார் போடணும்? மாநில அரசாங்கம் போடணும். மாநில அரசாங்கம் நீங்கள் யார் கட்டு போடுறீங்க?
ம்.
உங்களை நம்பி தான் விவசாயி ஓட்டு போட்டிருக்கிறான்.
ம்.
அப்போ நாங்கள் வேண்டான்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கேட்டால் என்ன செய்கிறீங்கன்னா மத்திய அரசு மேலே கையை வளர்த்திட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ பாதிக்கப்பட போகிறது நாங்கள் தான்.
இல்ல எல்லா விஷயத்துக்கும் அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
இல்லை அப்படி சொன்னோம்னா இப்போ இது இப்போ
விமா எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், இந்த விமான நிலையம் வர்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அது மாரி தான் கை கட்டுறாங்க.
ராமநாதபுரம் இரநூத்தி எழுபத்தோரு கிலோமீட்டர் வந்து கடல் நீளம்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கடலுக்கும் ராமநாதபுரத்தில் கடலுக்கும் நிறைய வித்தியாசம். அங்கே பவளப்பாறைகள் நிறையா இருக்குது.
ம்.
அங்கே விளையிற மீன் மீன்களுக்கே ஒரு தனி தனி ருசி இருக்குது.
ஓ!
ஆமாம், ராமநாதபுரத்தில் விளையிற மீனுக்கு மட்டும் தனி ருசி இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து அந்த கடலுக்குள்ளேயும் ஹைட்ரோ கார்பன் இருக்குது போடுவோன்றீங்க, போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
ம்.
அப்போ நாங்கள் அஞ்சுக்கும் பத்துக்கும் அரபு நாட்டில் அடிமையாக தான் இருக்கணும், ஒட்டகம் தான் மேய்க்கணும்.
ம்.
அப்படி ஒரு வேலை இருந்துச்சுன்னா எங்கள் உயிரை கொடுத்தா நாங்கள் காப்பாற்றுவோம். அந்த விஷயத்தில் உங்கள் நிலைப்பாடு என்ன? இப்போ எடப்பாடி காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கிறதுக்கு சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவிச்சார்.
ம். ஆமா.
நாங்கள் தென் மாவட்டத்தில் நாங்கள் மிக ரொம்ப வரவேற்பாக ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த விஷயம், தமிழ்நாடு அரசாங்கம் எங்கள் தென் மாவட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு சிறப்பு வேளாண் மண்டலம் அறிவிக்கும்னு எதிர்பார்த்தோம்.
ம்.
ஒரு வார்த்தை வரலையே.
ம்.
அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? சிறப்பு வேளாண் மண்டலம் அறிவிங்க, நீங்கள் வைகை வகை பகுதியை வைகை பகுதியை தூர்வாருங்க.
ம். ம்.
அதே மாதிரி குண்டாரை வந்து இணைச்சி கொடுங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற நீர்வரத்து கால்கள்லாம் வெட்டி கொடுங்க, கூத்தங்காலை வெட்டி கொடுங்க.
ம்.
இப்படி நீங்கள் வந்து ராமநாதபுரத்துக்கு தண்ணி கொண்டு வர்ற சூழ்நிலையை பாருங்கள். கிட்டத்தட்ட ராமநாதபுரத்தில் வைகையிலேருந்து வர்ற தண்ணியுமே பதினாலாயிரம் கனஅடி தண்ணி ராமநாதபுரத்துக்கு வருகிறது. அதில் ஒரு சில பகுதிகளுக்கு பாஞ்சிட்டு ஒரு சில பகுதிகளுக்கு பாதைகள் சரியில்லாத, நீர்வரத்து சரியில்லாமல் கடலில் விட்டுறாங்க.
வாய்க்கால் தூர் வார்றோம் அந்த அந்த இதுலயும் எதுவுமே இல்ல.
பண்ணலையே, வேறு வாய்க்கால் தூர்வார ரெக்கார்டு மட்டும் தூர்வாடுறாங்க.
ஓகே. ஆ. ம்.
க நிலத்தில் பண்ணணும் சார், நிலத்தில் பண்ணணும், களத்தில் பண்ணணும்.
ம்.
கழனி வரைக்கும் ஓடணும். அது கடைமடை வரைக்கும் வந்து விவசாயினுடைய தண்ணி வந்து போனால் தான் விவசாயிகள் வந்து பயனடைய முடியும். அப்படி ஒரு சிறப்பான திட்டங்கள் இங்கே பட்ஜெட்டில் மிஸ்டர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்கள்.
ம். இல்ல. சரி, சரி. இப்ப பார்த்தீங்கன்னா, அங்க டெல்லியில வந்து போராட்டம், விவசாயிகள் வந்து போராட்டம் மறுபடியும். ஏற்கனவே போராட்டம் பண்ணாங்க. ஏற்கனவே ஒரு முன்னூறு, முன்னூறு நாட்களுக்கு மேலாக வந்து போராட்டம் பண்ணாங்க. மீண்டும் அந்த போராட்டம் வந்து தொடங்கியிருக்கு சார். இத பத்தி உங்க கருத்து என்ன?
இப்போ டெல்லியில் வந்து நம்ம இந்தியாவினுடைய ப மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பகுதி வந்து விவசாயம் சார்ந்தே இருக்கிறோம்.
ம்.
நெல், கரும்பு, வாழை, அதே மாதிரி மிளகாய், பருத்தி, இப்படி எல்லா வகைக்குமே வந்து ஒரு உற்பத்தி செலவு, மூலதன செலவு அல்லது அவங்களுடைய செலவுகள்லாம் கூடிருச்சு.
ம்.
உர உரங்கள்லாம் ரேட்டு பன்மடங்கு போயிடுச்சு.
ம்.
மத்திய அரசாங்கம் இந்த விஷயங்களில் ஏன் வந்து கண்ணை மூடிட்டு இருக்காங்கன்னு தெரியலை.
ஓகே.
ஒவ்வொரு விவசாயினுடைய வியர்வை துளியிலையும் அந்த விதை நெல்ல இருக்குது. இவங்க கைப்ரேட் அப்படின்ற மாதிரி கொண்டுட்டு வந்து நிறையா விதை இல்லாமல் கொண்டு போய் இனிமே வந்து அது அதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டியா இருக்குது.
ம்.
மரபு சார்ந்த விதைகள்லாம் போயிடுச்சு. இப்போ இன்றைக்கி விலை நிர்ணயம் பார்த்திங்கன்னா உலக நாடுகளில் உலக நாடு விவசாயிகளுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சு கொடுக்குறான்.
ம்.
நம்ம வரலாறுகளில் ஹிட்லரை படிச்சிருக்கிறோம், முசோலினியை படிச்சிருக்கிறோம், இடியம்னு படிச்சிருக்கிறோம்.
ம்.
இப்படிப்பட்ட பயங்கரவாதம் நடந்துச்சுன்னு சொல்லி நாங்கள் இங்கே இந்தியாவில் இருக்கிற விவசாயிகள் போர்க்குற்றவாளிகளா சொல்லுங்க அப்போ?
ம். இல்ல.
நாங்கள் ஏதாவது ஆயுதம் எடுத்துகிட்டு போகிறோமா? நிராயுத பாணியாக போகிறோம்யா. எங்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. விலை நெல்லுக்கு காசு கொடுங்கன்னு கேட்குறோம்.
ம்.
நாங்கள் உழைச்ச உழைப்புக்கு மதிப்பு கொடுங்கங்கிறோம்.
ம்.
இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் என்ன நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணுங்கள்.
ம்.
மத்திய அரசாங்கம் வானலாவை அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்தியா இருந்தால் கூட நீங்கள் அரசாட்சி செஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு மக்கள் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
இப்போ நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறிய, உங்களை வாழ்த்துறோம், வணங்குறோம். எங்களுடைய அத்தியாவசிய அவசிய அவசர தேவை வந்து என்ன? விளை பொருளுக்கு விலை நிர்ணயம் வேணும்.
ஓகே.
அந்த விலை நிர்ணயத்துக்கு உத்தரவாத சட்டம் வேணும். அதில் உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்குது?
ஓகே.
அதுக்கு நீங்கள் விவசாய சம்மந்தப்பட்ட விவசாய சங்கத்தை கூப்பிடுங்க, சம்மந்தப்பட்ட மாநில அரசை கூப்பிடுங்க, சம்மந்தப்பட்ட வேளாண் விஞ்ஞானிகளை கூப்பிடுங்க.
ம்.
எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணுங்கிறிய, எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது ஏன் கொடுக்குறிய? இந்தியாவில் உணவு பற்றாக்குறை ஏற்படுது, பொருளாதார சிக்கல் இருக்குது.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்க? எப்படியாவது விளைவிக்கணும், சாப்பாடுக்கு வழி இல்லை.
ம்.
அப்போ என்ன செய்யணும்? க கைடெக் தொழில்நுட்பத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ தான் அதிகமாக வந்து உரங்கள் பயன்படுத்தப்படுது, விளைச்சலில் வந்து பன்மடங்கு கொண்டு போகிறோம், உணவு தானிய உற்பத்தியில் நம்ம சிறந்து விளங்குறோம். அப்போ விவசாயிகள் அங்கே கண்மூடித்தனமாக விலைக்கு நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு விலை நிர்ணயம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களை நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். Okay sir. இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் விவசாயிகள் அமைப்புகள், விவசாயிகள் இல்லை விவசாயிகள் அமைப்புகள் இவங்க மேலெல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, கடந்த அதிமுக ஆட்சியிலெல்லாம் விவசாயிகள் சங்கம் அதிகமான போராட்டங்களை வந்து முன்னெடுத்தாங்க. இப்போ அது மாதிரி திமுக எதிர்த்து பெரும் போராட்டங்கள்லாம் பண்ணல அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள்லாம். உங்க கருத்து என்னதுல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று மூணில் சென்ற ஆண்டில் வந்து வ எங்கள் பகுதி கடுமையாக வறட்சி, கடுமையான வறட்சி, எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல.
ம்.
இப்போ இருக்கிற அரசாங்கத்தை எதிர்த்து ஆறு மணி நேரம் கொட்டு மழையில் நின்றுருக்கோம்.
ம்.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை. அதெல்லாம் அப்போ அந்த ஊடகங்களில் வந்திருக்கு. அதே மாதிரி ஏன் அது எதிர் எதிர்கட்சி தெரியலையா? விவசாயிகளுக்கு எங்களுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க.
ஓகே.
நாங்கள் வந்து அரசியல் சார்ந்து இயங்குறது கிடையாது. எங்களுக்கு எந்த அரசாங்கமும் வந்துட்டு போகட்டும், எந்த அரசாங்கம் தான் நாங்கள் நல்ல அரசாங்கமாக தான் பார்க்குறோம்.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல விவசாய அமைப்புகள் வந்து திமுகவின் பிடியில இருக்கு அப்படிங்கிறாங்க.
அது வந்து அது அந்த புரிதல் வந்து தவறான புரிதல். திமுக அதிமுகங்கிறது எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு எடப்பாடி ஐயா வந்து சிறப்பு வேளாண் மண்டலமாக காவிரி டெல்டா பகுதியை அறிவிச்சதுனால தான் அவர் வாழ்கன்னு சொல்கிறான்.
ம்.
இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு வந்து ராமநாதபுரத்தை சிறப்பு வேளாண் மண்டலமாக இருக்கணும், அவரை வாழ்கன்னு சொல்ல போகிறோம்.
ம்.
விவசாயிகளுக்கு எந்த அரசாங்கம் இப்போ யூபிஏ ஒன்றில் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாங்க. இன்றைக்கி modi சர்க்கார் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், ஐயா modi ஐயா நீங்கள் வந்து கார்பரேட்டுக்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்களே, ஏன் விவசாயிகள் கொடுங்கன்னு கேட்குறோம் நாங்கள்.
ம். ஓகே.
இப்போ இன்றைக்கி ஆறாயிரம் ரூபா அவர் கொடுக்காரு, நாங்கள் அதை நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, அவரை நாங்கள் மனம் வந்து ஏற்றுக்கிறோம்ல, அந்த ஆறாயிரத்துக்கு இங்கே ஓய்வூதியம் கொடுங்க.
ம். ம்.
இப்போ எல்லாருக்குமே வந்து அறுபது வயசு ஆச்சுன்னா அவனுக்கு உழைக்க முடியாது, வேறு சூழல் இல்லை, ஓய்வூதியம் கொடுங்க, குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுங்க. பன்னிரெண்டு நாம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல தொடர்ந்து போராடிட்டே தான் இருக்கிறான். அப்போ எங்களுக்கு எங்கள் போராட்டத்துக்கு எங்களுடைய அமைப்புக்கு அல்லது எங்களுடைய எங்களுடைய வேதனைக்கு ஒரு ஒரு வடிகால் கிடைக்காம போகிற சூழ்நிலைனால தான் விவசாயிகள் இன்றைக்கி வந்து தன்னெழுச்சியாக போராடுறத தவிர பின்னாடியெல்லாம் எந்த இயக்கமும் இல்லை.
ம்.
பின்னாடி வந்து வேறு மதரி மத சாயமோ ஜாதி சாயமோ அமைப்பு சாயமோ விவசாயிகளுக்கு இல்லை. உண்மையான விவசாய சங்கம் நடத்துகிறவங்களுக்கு அமைப்பு ரீதியாக போகிறவங்களுக்கு எல்லா கட்சியுமே ஒன்று தான்.
ம்.
அதில் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒன்று தான். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் அதை வந்து ஊடகத்தின் வாயிலாகவோ அல்ல பத்திரிகை வாயிலாகவோ அல்லது தொலைக்காட்சி வாயிலாகவோ அல்லது இணையத்தின் வாயிலாகவோ மக்கள் போராட்டமாக மாற்றுவோம், மக்களுக்கு தெரியறதுக்கு கொண்டு போவோம்.
சார், பல கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க சார். உங்களுடைய கோரிக்கைகள்லாம் விரைவா அரசு செயல்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். என்னோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.